Vasuki கிச்சனில் இன்னைக்கு பா என்ன பார்க்க போறீங்கன்னு பார்த்தீங்கன்னா வவ்வால் மீனுங்க, வெள்ளை வவ்வால். இன்னைக்கு வந்து எங்களுக்கு இந்தியாவிலேருந்து ஃப்ரெஷ்ஷாக வந்துக்குது பாருங்க. ஸோ இது வந்து நான் இன்னைக்கு நான் வந்து ஃபிஷ் வந்து ஃப்ரை பண்ண போகிறேன். இந்த மாதிரி தாங்க எங்களுக்கு ஒரு பேக்கிங் வரும். இந்த மாதிரி தான் எங்களுக்கு ஒரு பேக்கிங் வரும். ஸோ இதில் வந்து நாங்கள் இப்போ இங்கே ஃப்ரெஷ்ஷாகவும் கிடைக்குதுங்க. எனக்கு வந்து அந்த இந்தியாவிலேருந்து வர டேஸ்ட் வந்து செம்மையாக இருக்கும். முந்தின நாள் வந்து அவங்க வந்து கட் பண்ணி அப்படியே ஒரு ஐஸ் பாக்ஸில் போட்டு எங்களுக்கு கொடுத்துருவாங்க. உடனே ஈவினிங் வந்தவொடனே எயிட் ஓ கிளாக் வருங்க ஃப்ளைட். வந்த உடனே இந்த ஃபிஷ் எங்களுக்கு உடனே எயிட் ஓ கிளாக் வந்துடும். அதை நாங்கள் உடனே மறுநாள் செஞ்சு சாப்பிடும்போது பாருங்கள் அவ்வளோ டேஸ்டியாக இருக்கும். இங்கே பாருங்கள், இதை எப்படி நம்ம கட் பண்ணி ஃப்ரை பண்ண போகிறோன்றதை பாருங்கள். உங்களை வாசுகி கிச்சனில் வந்து லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காமல் ஐக்கான் பெல் ப்ரெஸ் பண்ணுங்கள். ஓகே, இப்போ வந்து கட் பண்ணிவிட்டு எப்படி ஃப்ரை பண்ணலாம் நம்ம பார்க்கலாம். ஓகே, இப்போ பாருங்கள் எல்லாமே க்ளீன் பண்ணிட்டாங்க. நம்ம அப்படியே மஞ்சத்தூளும் சால்ட்டும் போட்டு நல்லா கொஞ்சம் நல்லா அலம்பிட்டு நம்ம யூஸ் பண்ண வேண்டியதாங்க. இருந்தாலும் இந்த ஓரம் இந்த ஒரு மூணு இது நம்ம கட் லைட்டாக வந்து கட் பண்ணிட்டோம்னா உள்ளுக்குள்ளெல்லாம் காரம் காரம் ஊறிடும். ஏன்னா ஆஃபாக எடுக்கலான்னு பார்த்தா வேணாம், முழு மீனாகவே நம்ம ஃப்ரை பண்ணுவோம் அப்படின்ட்டு ஒரு பிளான். ஓகேங்களா, எப்படி செய்யலாம்னு பார்க்கலாமா? இப்போ பார்த்துங்கன்னா இந்த புளி தாங்க எடுத்திருக்கேன். இப்போ இதை நான் கரைச்சிருவோம். ஒரு தக்காளி ஒன்று எடுத்திருக்கேங்க. புளியோடவே ரெண்டு சேர்ந்து நல்லா கரைச்சி கட்டியாக எடுத்துக்கணும். அதை பார்த்தீங்கன்னா இந்த ரெண்டு ஃபிஷ்ஷுக்கு வந்து நான் ஒரு ரெண்டு டூ டீஸ்பூன் வந்து மிளகாத்தூள், நான் இதில் வந்து தனியா, மிளகு, சீரகம் எல்லாமே இது அரைச்சி இருக்கிறதுனால குழம்பு பொடியினால உங்களுக்கு காரம் கொஞ்சம் திட்டமாக இருக்கும். இதே நீங்கள் வந்து வெறும் சில்லி பவுடர் மட்டும் நீங்கள் போடணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒன் டீஸ்பூனும் ஒரு தனியாக வந்து தூள் பார்த்தீங்கன்னா ஒரு ஒன்றரை கரண்டி போட்டிங்கன்னா உங்களுக்கு சரியாக இருக்கும். இது தேவையான உப்புங்க, நான் ஆஃப் டீஸ்பூன் போட்டிருக்கேன். மஞ்சள் தூளுங்க. இதை மிக்ஸ் பண்ண போகிறோம் நம்ம. இதை நம்ம வந்து நல்லா மிக்ஸ் பண்ணி கொஞ்சம் ஊற வச்சுருவோம் ஒரு ஆஃப் அன் ஹவர். ஓகேங்களா? இப்போ பார்த்தீங்கன்னா புளி கொஞ்சம் கரைச்சிட்டேன். இப்போ இப்போ இந்த பொடியெல்லாம் போட்டு நம்ம எப்படி மிக்ஸ் பண்ண போகிறோன்றது கரைச்சி வச்சுருக்கேங்க. கொஞ்சமாக விட்டுக்கலாம், வேணும்னா நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். இதில் வந்துங்க தலையை கூட சாப்பிட்லாம், அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். மாவு மாதிரி அவ்வளோ நல்லாயிருக்கும், டேஸ்ட்டு அவ்வளோ நல்லாயிருக்கும். இங்கே பார்த்தீங்கன்னா வெள்ளை வவ்வாலும் இருக்குது, கருப்பு வவ்வாலும் இருக்குது. எனக்கு வந்து வெள்ளை வவ்வால் தான் சாப்பிடணுன்னு ரொம்ப ஆசை. இங்கேயும் நிறைய கிடைக்கும்.
இந்த மாதிரி இப்போ ஊறிட்டு நல்லாங்க நல்லா ஊறட்டும். ஒரு ஆஃப் அன் ஹவர் கழித்து நம்ம இதை நம்ம வறுக்கலாம். ஓகேங்களா? இந்த கருவேப்பிலையும் ஆட் பண்ணுவாங்க. அது கீழே கருவேப்பிலை போட்டுட்டு மேலே நல்லெண்ணெய் ஊற்றி நான் வறுப்பேன். ஓகேங்களா? இப்போ பார்த்தீங்கன்னா ஆஃப் அன் ஹவர் ஆகிடுதுங்க. இப்போ எடுத்துகிட்டு நம்ம ஃப்ரை பண்ண ஆரம்பிச்சிடுவோம். தவா வச்சுருக்குங்க, கொஞ்சம் சூடாக தான் இருக்குது. நான் நல்லெண்ணெய் தாங்க விடுறேன். நான் இந்த ஃபிஷ்ஷெலாம் நம்ம வறுக்கும்போது கொஞ்சம் நல்லெண்ணெய் விட்டோம்னா தாங்க ரொம்ப ருசியாக இருக்கும். ஒரு நூறு கிராம் எண்ணெய் விட்டுருக்கேங்க. இப்போ வந்து ஃபிஷ்ஷு ஃப்ரை பண்ணுறதுக்கு ரெடி ஆகிடுச்சு. ஸோ அந்த கருவேப்பிலை வந்து வச்சுருக்குங்க. அப்போ வாசனையாக இருக்கும் இல்லைங்களா? அந்த மாதிரி வச்சுட்டு இந்த ஃபிஷ்ஷை வந்து பார்த்திங்கன்னா அப்படியே அது மேலே இப்படி வறுத்தோம்னா அவ்வளோ ருசியாக இருக்குங்க. கொஞ்ச நாழி ஆனது நம்ம திருப்பி போடலாம். ஓகேங்களா? உடனே திருப்பி போடுவானா, கொஞ்சம் நாழி ஆகட்டுங்க. இந்த மாதிரி ஏதாவது ரெசிபி உங்களுக்கு வேணும்னா நான் எந்த மாதிரி ஸ்டைலில் செய்யணும் அந்த மாதிரி நான் உங்களுக்கு நான் செஞ்சு காமிக்கிறேன். நீங்கள் கமெண்ட் பாக்ஸில் நீங்கள் சொல்லுங்கள். ஓகேங்களா? இப்போங்க ரொம்ப காஞ்சிரும். வௌவால் வந்து கொஞ்சம் சாஃப்டாக இருக்கும் தோலெல்லாம். இங்கே வந்து கருப்பு வௌவால் இருக்குது, கோல்டன் வௌவால் கூட இங்கே ஃப்ரெஷ்ஷாகவே கிடைக்குங்க. கோல்டன் வௌவால் சூப்பராக இருக்குங்க அது. ஆனால் தோல் வந்து கொஞ்சம் கெட்டியாக இருக்கும். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப சாஃப்டாக இருக்கும், சாஃப்டாக இருக்கும். அந்த கோல்டுன்னு சொல்கிறோம் பார்த்தீங்களா, அந்த வகை இங்கே நிறைய கிடைக்கும், ஃப்ரெஷ்ஷாகவே கிடைக்கும். ஆனால் வந்து கொஞ்சம் தோல் மட்டும் கொஞ்சம் ரஃப்பாக இருக்கும். மணமாக இருக்குங்க. நம்ம ரொம்ப பெரிய தீ போடலை, ஏன்னா செவந்துருன்ட்டு திட்டமாக தாங்க போட்டிருக்கேன். ஓகேங்களா? நல்லா ஃப்ரை ஆகட்டும்.